விலங்கு இனங்களில் நாயைப் போல் தூங்கும் ஒரு விலங்கு கிடையாது. பூனை தூங்குவதற்கு ஒரு இடம் தேடிக்கொண்டு அலையும். நல்ல இடம் அமைந்து விட்டால் போதும், படுத்துக்கொண்டு காதுகளை அசைத்து கொண்டே இருக்கும். அலர்ட் ஆவது. சொந்த வீட்டிலேயே வளர்ந்திருக்கும். ஆனாலும் ஒருவரையும் நம்பாது. நம்மை ஏதாவது செய்து விடுவார்கள் என்கிற பயம். நாய் அப்படி இல்லை. பிஸியாக இருக்கிற ஐஏஎஸ் கூட அப்படி ஓடி ஆடி இருக்க மாட்டான். இங்கிருந்து அங்கு ஓடும், எதற்கென்று தெரியாது. அங்கிருந்து இங்கு ஓடும், எதற்கென்று தெரியாது. ஏதாவது கொடுத்தால் சாப்பிடும். மீண்டும் வீட்டிற்குள் சுற்றி சுற்றி வரும், எதற்கென்று தெரியாது. எங்கு இடம் கிடைக்கிறதோ, அது ரோடாக இருந்தாலும் சரி, பெட்ரோல் பங்காக இருந்தாலும் சரி, கரணம் தப்பினால் மரணம் என்கிற வாகன நெருக்கடி மிக்க இடமாக இருந்தாலும் படுத்துக்கொள்ளும், கண்ணை மூடி தூங்கிவிடும். பசித்தாலும் கவலை இல்லை, அதற்கு தூங்க வேண்டும். இவ்வளவிற்கும் பூனைகளை விட நாய்களின் காதுகள் ஷார்ப். மேலே ஏதாவது பொருள் பட்டால்தான் விழிக்கும். இரவில் நாய்களை பாருங்கள், நன்றாக தூங்கி எழுந்து நடக்கும். அங்கேயே கிடைத்த இடத்தில் தூங்கிவிடும். படுத்த இடத்தில் இரண்டாவது நொடியில் தூங்கி போகும். நாயைப் போல் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? இறைவன் கொடுத்த அருட்கொடை தூக்கம். சரி, நாய் எங்கு படுத்தாலும் தூங்கி விடுகிறது. பூனை ஏன் தூங்குவதில்லை? பூனைக்கு தூங்குவதில் என்ன பிரச்சனை? சிந்திக்க தெரியாது. நாயைப் போலவே வீட்டில் செல்லமாகத்தான் வளர்க்கிறார்கள். ஆனாலும் பூனைகளால் ஏன் தூங்க முடியவில்லை? திருட்டு, நம்பிக்கை துரோகம். நாய்கள் இரண்டு நாள் கூட பட்டினியாக கிடக்கும். நாம் சோறு வைக்கும் வரை சில நாய்கள் அதன் முன்பு உணவு வைத்தாலும் சாப்பிடு என்று சொன்னால்தான் சாப்பிடும். இல்லை நம் முகத்தை பார்க்கும், வாயில் எச்சில் ஒழுகும். சாப்பிடு என்றால் சாப்பிடும். பூனை திருடிவிடும். கொஞ்சம் லேட்டாகிவிட்டால் கூட உண்டு இல்லை என்று செய்துவிடும். தூக்கத்தில் நாய் மீது படுத்து இம்சை செய்தாலும் மீறி போனால் வல் என்று அலறியபடி ஒதுங்கி போகும். தூக்கத்தில் பூனைகளை இம்சித்தால் பிராண்டிவிடும். காரணம் பயம். பாலை திருடி குடித்து விட்டோம், எப்போது வேண்டுமானாலும் அடிவிடலாம். ஆக பரண் மேல் போய் பாதுகாப்பாக படுத்துக்கொள்ளும். நாய்க்கு இவைகளெல்லாம் இல்லை. அது உழவும். என் மனதில் களங்கம் இல்லை, நான் எங்கும் தூங்குவேன். களங்கத்தை துடைத்து பாருங்கள். நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருந்து பாருங்கள். மனதால் கூட யாரையும் இம்சிக்காமல் இருந்து பாருங்களேன். கொடுக்கும் வரை திருடாமல் இருந்து பாருங்களேன். வாழ்க்கை கிடைக்கும் வரை நன்றாக இருந்து பாருங்களேன். மனதளவில் கூட வஞ்சகம் எதுவும் இல்லாமல் இருந்து பாருங்கள். படுத்ததும் தூங்கி போய்விடுவீர்கள். படுத்ததும் தூங்குபவனுக்கு மருத்துவமனை தேவை இருக்காது. நீங்கள் ஆறு மணி நேரம் நன்றாக தூங்கினால் அந்த தூக்கம் நேரத்தில் உங்கள் உறுப்புகள் அனைத்தும் எழுந்து உங்களை சரி செய்து கொண்டிருக்கும். அப்படி செய்து கொள்ளும் போது உங்கள் உடலுக்கு மருத்துவமனைகள் தேவைப்படாது. நாயை போல் தூங்குங்கள்.